எது ஏசப்பாக்கு பிரியம் அப்படின்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? ஓகே, ஒரு பாடல். தேவா நான் நீதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தேவா நான் நீதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு வருவதினால். ஏதினால் இது ஏதினால் நீர் என்னோடு இருப்பதினால். மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். தாகம் கொண்ட தேவ ஜனம் வானம் பாக்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. தாகம் கொண்ட தேவ ஜனம் வானம் பாக்குது, ஆவல் கொண்ட கண்மலையும் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் நம் வாழ்விலே. அன்பான தேவன் நம்மோடு வருவார், அது போதும் நம் வாழ்விலே. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். வாழ்க்கையில் கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மனம் கூட வருது. வாழ்க்கையில் கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மனம் கூட வருது. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் நம்மோடுண்டு. மாறாவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. தேவா நான் எதினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால்.
எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால். உம் மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது. நீங்க நடந்து போனீங்கன்னாலும் சரி, வண்டியில போனாலும் சரி, மேகஸ்தம்பம் உங்க மேல. இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிச்சு பாருங்களேன். இப்படி ஒரு கூட்ட ஜனங்களை தேவன் வழி நடத்தி இருக்கிறாரு. ஓகே, அப்ப நீங்க நடந்து போகும்போது மேகஸ்தம்பம். ஹாய் ஹாய் பிரதர். உம் அப்ப நீங்க வந்து அஹ் நடந்து போகும்போது மேகம் வந்து உங்களை சூரியனுடைய வெக்கைக்கு உஷ்ணத்துக்கு உங்களை மறைத்து பாதுகாக்கும். எப்பொழுது? நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்கும் பொழுது. தேவனுக்கு பிரியமா இருக்கும் பொழுது. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்துல இருந்து கட ஆஹ் மாறி இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஏசப்பா ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கு. உம் சௌந்தர்யா பிரைஸ் லார்ட். ஆஹ் ஓகேடா ஓகேடா. இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கடவுள் ஆசீர்வச்சிருக்கிறாரு. அவருடைய ஆசீர்வாதம் பூமி தாங்க கூடாதா இருக்கும்னு எழுதியிருக்கு. பூமி தாங்க முடியாததா இருக்குது. நம்மளுடைய மனம் தாங்க கூடாததா இருக்கு. அவ்வளவு ஆசீர்வாதம். எவ்வளவு நெருக்கத்துல இருந்து தேவன் வந்து இன்றைக்கு விசாலத்திலே கொண்டு வந்து வைத்திருக்கிறார். சரியா? கர்த்தருக்கு பிரியம். எது கர்த்தருக்கு பிரியம் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. கர்த்தருக்கு நம்ம மனிதர்களுக்கு பிரியமா இருக்க போராடுறோம். சரியா? எவ்வளவோ ட்ரை பண்றோம். ஆனா அது சில சமயம் வாய்க்காம கூட போயிருது. அவங்க நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க. ஆனா கர்த்தருக்கு பிரியமா இருந்தா நம்ம வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும், எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறது உம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரியா? வசனத்திலிருந்து. ஓகே, ஒரு வார்த்தையை எடுத்து வாசிப்போம். ஏசப்பாக்கு எது பிரியம்? சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். Saravanan, praise the Lord, God bless you. உம் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினோராவது வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். தமக்கு பயந்து. அப்ப ஏசப்பாவுக்கு கடவுளுக்கு நம்ம பயப்படணுமா? பயம்னா எப்படி பயப்படுறது? அதுவும் வார்த்தை சொல்லுது. கர்த்தருக்கு தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமை செய்யக்கூடாதுங்க. ஒருத்தவங்க நமக்கு நன்மை செய்தாலும் சரி, நன்மை செய்யலைனாலும் சரி, இல்லாட்டி அவங்க நமக்கு தீமை செய்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு தீமை செய்யக்கூடாது. இதுவே கர்த்தருக்கு பயப்படும் பயம். சரியா? சோ இவ்விதமாய் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறாராம். அவருடைய கிருபை என்னவா இருக்கும்? கடவுளே உங்க சித்தம் என்ன, நீங்க என்ன விரும்புறீங்க சொல்லுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய டிசிஷனுக்கு நம்ம வந்து வெயிட் பண்றோம்னா அதுவே கர்த்தருக்கு பிரியம். ஓகே, அதுவே கர்த்தருக்கு பிரியம். முதலாவது என்னது? தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். தீமையை வெறுத்து விடணும் இல்லையா? கிறிஸ்து உள்ள இருந்தா தீமை செய்ய முடியாது. நேசிக்க முடியாதவர்களை நேசிப்போம், மன்னிக்க முடியாதவர்களை நம்ம மன்னிப்போம். நம்ம இருதயம் அவங்க செய்த குற்றங்களையும் ஆஹ் துரோகங்களையும் அதை பெருசா எண்ணி வருத்தமும் படாது, அவங்கள தண்டிக்கணும்னு துணியவும் செய்யாது, மன்னிக்கும். அதுதான் ஆஹ் கிறிஸ்து உள்ள உண்மையிலே இருக்கிறாரு அப்படிங்கிறதுடைய மெய்ப்பொருள் அதுதாங்க. சரியா? ரெண்டாவது, ஆஹ் கர்த்தர் யார் மேல பிரியமா இருக்கிறார்? நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபதாவது வசனம். உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். உத்தம மார்க்கத்தார். ஆஹ் அப்போ உத்தம மார்க்கத்தார், செம்மையான வழிகளை உடைய, நல்ல எண்ணங்கள் கொண்ட, சரியா, ஆஹ் கடுகளவும் தீங்கு நினையாத ஒரு உத்தம மார்க்கத்தார், உத்தம மார்க்கத்தார் அவருக்கு பிரியம். அப்ப நம்ம உத்தம மார்க்கத்தாரா இருக்கோமா? நம்ம இருதயம் என்ன யோசிக்குது? நம்ம இருதயம் எதை குறித்து ஆலோசனை செய்யுது? ஆஹ் இருதயத்தின் நினைவு தான் ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் தாங்க செயலா மாறுது, கண்டுபிடிப்பா மாறுது. அப்ப நம்ம என்னவா நினைக்கிறோம், என்ன யோசிக்கிறோம்? ஓகே, அதை நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம உத்தம மார்க்கத்தாரா இருக்கிற பட்சத்துல அவருக்கு நம்ம என்ன செய்வோம்? பிரியமானவர்களாக இருப்போம். அப்புறம் உம் இன்னொன்னு, ஏசப்பாக்கு எது பிரியம்? சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பதாவது முப்பத்தி ஓராவது வசனம். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். எப்படி? இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமா? சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவது. பாடல் பாடி ஆண்டவரை துதிங்களேன், ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன மனுஷனாகி நாமளே விரும்புறோம், ஆஹ் ஒரு ஹெல்ப் பண்ணா thanks அப்படிங்கிறதை எதிர்பார்க்கிறோம் இல்லையா? Thanks, ஒரு thanks கூட சொல்லாம போயிட்டாங்க அப்படி சொல்லுவோம். அப்போ நம்ம வந்து அஹ் அப்ப கடவுள் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு, இன்னும் நமக்கு தேவையான எல்லா உணவு, உடை, அடிப்படை தேவைகள் எல்லாவற்றையுமே நமக்கு தந்திருக்கிறாரு. சுகம், பலன், போதுமான ஒரு தொழில் இல்லையா? அதுல நமக்கு போதுமான வருமானம் எல்லாத்தையுமே கொடுத்திருக்கிறாரு. அப்போ அவரை நம்ம பாட்டினால் பாடி ஒரு thanks பண்ணலாமே. நன்றி சப்பா, பிதாவே ஸ்தோத்திரம், குமாரனே ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நடத்துகிறீரப்பா, ஆசீர்வதிக்கிறீரப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு thanks பண்ணலாமே. அது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதான் சொல்றாரு பாருங்க, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம்னா நன்றின்னு அர்த்தம். அப்ப ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் இல்லையா? சோ ஸ்தோத்திர பலியிடுவோம். நன்றி ஏசப்பா. ஆயிரம் ஸ்தோத்திர பலி அப்படிலாம் சொல்றாங்க. எனக்கு அதை பத்தி தெரியல. ஆனா அந்த மாதிரி ஆஹ் கடவுளை ஸ்தோத்தரித்து ஸ்தோத்தரித்து அவருக்கு பிரியமாய் நம்ம வந்து மாறணும் இல்லையா? அவருக்கு பிரியமானதை நம்ம செய்தா செய்தால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரி, அப்ப என்னென்ன செய்யணும்? அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். உத்தம மார்க்கத்தாரா இருக்கிற பட்சத்துல. அப்புறம் அவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவதன் மூலமா தேவனுக்கு பிரியமானவர்களா நம்ம இருக்கலாம். ஓகே, இப்ப தேவனுக்கு பிரியமானவர்களா இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும் சொல்லட்டுமா? வசனம் அழகா சொல்லுது. எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நமக்கு கொடுப்பார். என்ன தேசம் கொடுப்பாரா? ஒண்ணுமே இல்லாத வறட்சியான தேசத்தை அல்ல, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பார். யாருக்கு? அவர் யார் மேல பிரியமாயிருக்கிறாரோ அவங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுப்பாராம். நம்ம பிரியமா இருக்கணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒண்ணும் இல்ல, மன்னிக்கணும், விட்டு கொடுக்கணும், அன்பு செலுத்தணும், நம்மை நேசிப்பது போல மற்றவர்களை நேசிக்கணும், போதும். ஏசப்பாக்கு கூடவே தேவனை பாட்டினால் ஸ்தோத்தரித்து அஹ் பேசுவதன் மூலமா கூட தேவனோடே வாழணும்னு ஆசைப்படுறாரு. ஏசப்பாவோட வாழணும். நிற்கும் போதும், நடக்கும் போதும், உட்கார்ந்து இருக்கும் போதும், படுத்திருக்கும் போது கடவுளோடு நம்ம வாழணும், அவரோடு உறவாடணும், உரையாடணும் அப்படின்னு தேவன் என்ன செய்யறாரு, விரும்புறாரு. சோ அப்படி நீங்க செஞ்சு பாருங்களேன், உண்மையிலே லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அஹ் இன்னைக்கு என் பையனுக்கு லஞ்ச் கொடுக்க போயிருந்தேன். அப்ப போகும்போது ஆஹ் கரெக்டா டுவெல் தேர்ட்டிக்கு லஞ்ச் பெல் அடிப்பாங்க. இங்க இருந்து போகணும் சரியா? இங்க இருந்து போகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஆட்டோல போனா ஒரு த்ரீ மினிட்ஸ்ல போயிடலாம். ஆனா இப்போ நான் வந்து ஆஹ் இருதயம் வந்து ஐயோ டைம் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தோன்றினாலும் இன்னொரு பக்கம் ஏசப்பா கூட்டிட்டு போவாரு. என் பிள்ளைய வந்து அவருடைய பிள்ளை, அவருடைய பிள்ளைக்கு நேரத்துக்கு ஆகாரம் கொடுப்பது அவருடைய கடமை. நான் செஞ்சிட்டேன், என்னை கொண்டு போய் லேட் பண்ணது என் மேல தப்பு இருக்கு, ஓகே. ஆனா அந்த நேரத்துக்கு என் பிள்ளைய எதிர்பார்க்க விடாம கொண்டு கடவுள் சேர்ப்பாருன்னு நான் அவரை நம்பினேன். போயிருக்கேன். வார்த்தையின் வழியா அழகா பேசுறாரு. ஆஹ் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் பேசினாருங்க. ஒரு காருக்கு பின்னாடி எழுதியிருக்கு. அந்த வசனத்தை வாசிச்சுட்டு திரும்புறேன், பஸ் வருது. பஸ்ல ஏறி ஆட்டோக்கு போனா நூறு ரூபாய் சார்ஜ் பண்ணிடுவாங்க. ஆனா பஸ்ல ஏறி அந்த குறித்த டைமுக்குள்ள கரெக்டா ஸ்கூல் வாசல்லே அந்த டேர்னிங்லேயே இறக்கி விட்டுட்டாங்க. போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்போ கொடுக்க போகும்போது ஐயோ நேரம் ஆகுதே அப்படின்னு யோசிக்கும்போது, உன் பிள்ளை உம் பசியா இருப்பான்னு சொல்லி உன்னுடைய கால் எவ்வளவாய் விரைந்தோடி போய் நம்ம பிள்ளைக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஓடுறியே, நீ சாப்பிடாம இருந்தா என்னால் தாங்க முடியுமா? நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு உள்ள இருந்து. நீ நல்லா சாப்பிடு, நேரத்துக்கு சாப்பிடு அப்படி சொல்லி உள்ள இருந்து ஆண்டவர் பேசுறாரு. இன்னைக்கு இந்த செய்தியை உங்ககிட்ட நான் சொல்றேன் அப்படின்னா, உங்க எல்லாருக்காகவும் ஆஹ் ஆண்டவர் வந்து நீங்களும் பசியா இருப்பதை தேவன் விரும்பவில்லை. நீங்களும் நல்லா சாப்பிடணும். உபவாசம் நல்லதுதான், ஆனால் மணவாளன் நம்மோடு இருக்கையில் ஆஹ் உபவாசம் வேண்டாம். சரிங்களா? மணவாளன் நம்மோடு இருக்கிறார், இருக்கிறபடியால் உபவாசம் வேண்டாம். சம்பூர்ணமா சாப்பிடுங்க, திருப்தி அடைங்க. நம்மை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தரை துதிங்க, பாட்டினால் துதிங்க, ஸ்தோத்திரத்தினால் துதிங்க. அது போதும், அது போதும். அவருக்கு பிரியமா நம்ம வாழ்ந்துட்டு நம்ம பூமியில நம்ம போற பாதையெல்லாம் அவரோடு கூட அழகாக நமக்கு என்ன தேவை, இப்ப நம்ம என்ன செய்யணும், எல்லாவற்றையும் சரியாக நம்மளை நடத்தி கொண்டுட்டு போக தேவன் வந்து உம் நம்ம மேல ரொம்ப பிரியமா இருக்கிறார். சரியா? ஓகே. அடுத்து ஆஹ் அடுத்து இன்னும் அவருக்கு பிரியமா இருந்தால் இன்னும் இன்னும் என்ன கிடைக்கும் அப்படின்னு இனியொரு வசனம் வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். சரிங்களா? ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபது. என்மேல் அவர் பிரியமாய் இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். எப்படி? அவர் பிரியமாய் இருந்தா என்ன செய்வாராம்? விசாலத்துல, விசாலமா நெருக்கமான இடத்துல இல்ல, விசாலமான இடத்துல கொண்டு வந்து விட்டு நம்மளை தப்புவிப்பாராம். மரணத்திற்கும் இன்னும் உலகத்தின் நாச மோசங்களுக்கும் நம்மை தப்புவிக்கிறார். சரியா? அப்ப அவருக்கு பிரியமா இருந்தால் நம்ம தப்புவிக்கப்படுவோம். விசாலமான இடத்துல கொண்டு வந்து ஆண்டவர் நம்மளை நிறுத்துவார். சரியா? அஹ் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. வசனம் இப்படியாக சொல்கிறது, அவருக்கு பிரியமாய் இருந்தால் விசாலமான இடத்திலே கொண்டு வந்து நம்மளை விடுவார். நிறைய பேர் நெருக்கத்துல இருக்கிறாங்க. ஐயோ நாளைக்கு நான் என்ன செய்வேன், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களே, நாளைக்கு என்ன செய்ய, ஐயோ என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சே, நாளைக்கு நான் என்ன செய்வேன் அப்படி சொல்லி பலவிதமான நெருக்கத்துல இருக்கு இருக்கிறீங்க. நெருக்க அந்த நெருக்கத்திலிருந்து நீங்களாக்கி ஆண்டவர் என்ன செய்யறாராம்? தப்புவித்து விசாலமான இடத்துல கொண்டு வந்து நம்மளை விடுறாராம். போதாதா? போதாதா? நான் உன்னை கொண்டு வந்து விடுறேன், எனக்கு பிரியமா இருன்னு சொல்றாரு. நான் அவருக்கு பிரியமா இருக்கும் நம்ம முடிவு பண்ணா நம்மளால முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம் நம்ம சுயத்தினால முடியாது. அதுக்கும் ஆண்டவர் பலன் வேணும். ஏசப்பா உமக்கு பிரியமான பிள்ளையா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ம் ம் ஆ எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது ஆ ம் நீங்க கேட்கும் பொழுது அவர் உங்களை கொண்டு வந்து விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஒரு பிரதர் போட்டிருக்காங்க, நான் இந்து பின்னணி குடும்பம், ஆனால் எனக்கு ஏசப்பாவை ரொம்ப பிடிக்கும். இந்து கடவுளை கும்பிட்டாலும் கர்த்தரை விசுவாசிக்கிறேன். என்னை உறவுகள் உதறிவிட்டது, ஊரே என்னை தூசிக்கிறது, முறுமுறுக்கிறது. உம் கடவுளுக்காக உண்மையான தெய்வத்தை என்ன அவரை பற்றின விசுவாசம், சரியா, நம்பிக்கை கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமா தான் தெரியும். என்ன இவங்க இப்படி ஏசு ஏசுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமா தான் இருக்கும். ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் இயேசு எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு அன்புள்ளவர், நம்ம எப்படி நடத்துகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் நம்ம அனுபவிச்சு பார்த்துருக்குறோம். ஸோ நமக்கு தெரியும். ஆனா அறியாத ஜனங்கள் அவங்களுடைய பாரம்பரியத்திலே இருந்து இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஆஹ் என்ன செய்யறது, ஆண்டவருடைய அன்பு புரிய மாட்டேங்குது. ஆஹ் பிரதர், உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆஹ் தூஷிக்கிறார்களா, உறவுகள் உதறினாங்களா, உம் கவலைப்படாதீங்க. நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை இந்த பூமியின் ஜனங்கள், என் ஊரின் ஜனங்கள், என் சொந்த உறவு ஜனங்கள் யாவரும் கண்டு எனக்கு பயப்படுவார்களாகன்னு ஒரு வார்த்தை இருக்கு. சரியா? நீங்க என் கூட இருக்கீங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய ஆசீர்வாதத்தை கண்டு, என்னுடைய ஆசீர்வாதத்தை, என்னுடைய மேன்மையை கண்டு நான் உபதேசம் பண்ணாமலே எல்லோரும் உம்மிடத்தில் வரணும்னு நீங்க அறிக்கை பண்ணுங்க. நிச்சயம் நடக்கும் பாருங்க, நிச்சயம் நடக்கும். நீங்க ஆசீர்வாதமா ஒரு மனுஷன் கடவுளை நம்பி ஆஹ் எந்த மனிதனும் மோசம் போனதே இல்லை. நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீங்க. சோ கடவுள் வந்து உங்களை மோசம் போக விட மாட்டாரு. சகல தீமைக்கும் உங்களை தப்புவிக்கிறார், சகல நாச மோசங்களுக்கும் உங்களை காப்பாற்றுகிறார். சரியா? மனிதர்கள் உதாசீனப்படுத்தலாம், நீங்க அதை பெருசுபடுத்தாதீங்க. ஆண்டவர் உங்களை கனப்படுத்துகிறார். எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தியே, உன்னை நான் எப்படி விடுவேன்? ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு. எனக்காக எல்லாரையும் சொந்த பந்தங்கள், ஊர் எல்லாத்தையும் உத உதறி தள்ளினியே, உன்னை நான் எப்படி விடுவேன்? நீ என்னுடைய பொக்கிஷம், நான் உன்னை பத்திரமா பார்த்துக் கொள்வேன்னு சொல்லி ஆண்டவர் உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிறார் பிரதர். நீங்க மேன்மையை காண போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாவரும் மேன்மையை காண போறீங்க, உயர்வை காண போறீங்க. சரிங்களா? ஆஹ் வருஷத்தின் கடைசியில சாட்சியில கொண்டு வந்து தேவன் நிறுத்துவார். எந்தெந்த காரியங்கள் தடைப்பட்டு இருக்குதோ எல்லா காரியங்களின் வாசல்களும் திறக்கப்படும். தேவன் திறந்தால் அதை ஒருவனாலும் பூட்ட முடியாது. தேவன் பூட்டினால் ஒருவனாலும் திறக்க முடியாது. தேவன் உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். நீங்க எந்தெந்த காரியங்கள் தொட்டாலும் அது ஆசீர்வாதமா தான் இருக்கும். நீங்க எதுக்குள்ள போனாலும் அது வெற்றியா தான் இருக்கும். சரியா? நீங்கள் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு எழுதப்பட்டிருக்கு. நீங்க என்னென்ன செஞ்சாலும் எல்லாமே வாய்க்கும். நீங்கள் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உங்களுக்கு நிலைவரப்படும், அது நடந்து தீரும். அன்றைய தினம் நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஒரு கேடும் வராது, ஒரு நன்மையும் குறைபடாது. தேவனிடத்தில் பிரியமா இருக்கிற உங்களுக்கு விசாலமான இடம் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் உங்களை கொண்டு வந்து அங்க விட்டுட்டாரு. சரியா? பாலும் தேனும் ஓடுகிற வாழ்வு. எவ்வளவோ தரித்திரத்துல இருந்திருக்கலாம், ஆனால் இனிமேல் இந்த ஆண்டு முதல் பாலும் தேனும் ஓடுகிற வாழ்வு, பரிபூரணமான வாழ்வு உங்களுக்கு உண்டானது, உண்டானது. மேன்மையை காண்பீர்கள். அவர் உங்கள் மேன்மையை பெருக பண்ணுகிறவர். சரியா? மேன்மையை பெருக பண்ணுகிறார், ஐஸ்வர்யவானாக மாற்றுகிறார். பணம், பணத்தை ஆசை எல்லாத்தையுமே வேறா இருக்கிற வார்த்தை இருக்கு. ஆனா இந்த பூமியில பணம் இருந்தாதான் வாழ முடியும். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை தருவார் உங்களுக்கு. அந்த பலன் நீங்கள் வாழ்வதற்கும் உங்களுடைய உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் பணம் தேவையா இருக்கிறது. அந்த பணத்தை சம்பாதிக்க, நேர்வழியில் உத்தமமாய் சம்பாதிக்க தேவன் உங்களுக்கு பலனையும் கிருபையும் அதிக அதிகமாய் தருவாராக. சரிங்களா சரவணன்? கவலைப்படாதீங்க. God bless you. மனிதன் மனுஷன் கைவிட்டா தேவன் உங்களை தாங்கி பிடிக்கிறவரா இருக்கிறார். ஆமென். ஆஹ் ஓகே. அடுத்தது தேவனுக்கு பிரியமாயிருந்தா இன்னும் என்ன நடக்கும்? ஆஹ் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீதிமொழிகள் பதினாறு ஏழு. ஒருவனுடைய வழிகள் அவருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடைய சமாதானமாகும்படி செய்வார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்களேன். ஆனா ஒருவனுடைய வழிகள் அவருக்கு பிரியமா இருந்தா, சோ நம்ம பிரியமா இருக்கணும்னா என்னென்ன செய்யணும்னு நம்ம பார்த்தோம். சோ நம்முடைய சத்துருக்கள் நம்மோடு வந்து சமாதானம் ஆவாங்களாம். ஐயோ, எப்ப சமாதானம் ஆவாங்க சத்துருக்கள்? அப்படி சமாதானமா ஆவாங்களா? ஆனது உண்டா? நீங்க அப்படி ம மனசார வந்து சமாதானம் ஆவாங்களா? ஆவாங்க. எப்ப தெரியுமா? நம்மளுடைய வழிகள் அவருக்கு பிரியமா இருக்கிற பட்சத்துல, தேவன் என்ன செய்யறாரு? நம்மளை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். உம் நம்மளை ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்துகிறார். நம்மளை நம்மளுடைய சத்துருக்களை காட்டிலும் நம்மளை பலவான்களாய் மாற்றுகிறார். சத்துருக்களுக்கு முன்பாக நம்மளுடைய தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அதனால் சத்துரு பார்ப்பான், ஐயோ இவன் இயேசு இயேசுன்னு சொன்னான், இன்னைக்கு எங்கேயோல போயிட்டான், ஐயோ நம்ம இவனை பகைக்க கூடாதுப்பா, இவன்கிட்ட உறவாடி நம்ம இருந்துட்டா நமக்கு இவனை வச்சு நமக்கு நிறைய காரியங்கள் ஆகும், இவன் கூட கடவுள் இருக்கிறார்னு சொல்லி நம்ம கூட வந்து சரியா சமாதானம் ஆகும்படி செய்வார். ஓகே, ஆமென், ஆமென். சமாதானமாகும்படி செய்வார். சத்துருக்கள் அது எவ்வளவு பெரிய மேன்மை யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து நம்மகிட்ட சமாதானம் வாங்க ஆவாங்களாம், நம்ம போய் அவங்க கிட்ட சமாதானம் ஆக வேண்டாம். நம்ம நம்ம வேலை, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட தேவனுக்கு பயந்து உத்தமமாய் நம்ம செய்து கொண்டே இருக்கணும். மீதி எல்லா காரியத்தையும் தேவன் பார்த்து கொள்வார். தேவன் பார்த்து கொள்வார். அவரை நம்பி அவருக்காக வாழ்ந்த எந்த மனிதனையும் தேவன் கைவிட்டதே இல்லை. எல்லா சொல்ல தப்பே பண்ணிட்டு வந்தாலும் திரும்ப அணைத்துக் கொள்வார், திரும்ப சேர்த்து கொள்கிறார் இல்லையா? ஆஹ் திரும்ப ஆசீர்வதிக்கிறார், திரும்ப உயர்த்துகிறார். சோ நம்ம என்ன தப்புனாலும் பண்ணியிருந்திருக்கலாம். தேவனிடத்தில் வரும் பொழுது ஆஹ் இன்னையில இருந்து நீங்க ஒரு முடிவு எடுங்க, ஏசப்பா உங்களுக்கு பிரியமான பிள்ளையா நான் இருப்பேன். நான் வந்து இவ்வளவு நாள் வழி விலகி போயிருந்திருக்கலாம், ஆனா இனிமே உமக்கு பிரியமானவளா நான் இருப்பேன், உமக்கு பிரியமானவனா நான் இருப்பேன். நீங்க முடிவெடுங்க, அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, உங்க கிருபை தாங்க, உமக்கு பிரியமான இது செய்ய எனக்கு போதித்து அருளும். அப்படி வார்த்தை இருக்கு. அப்போ அவருக்கு பிரியமானபடி வாழ தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். நீங்க பிரயாசப்பட்டா போதும், சரியா? உங்கள் கைகளின் பிரயாசத்தை நெடுநாளாய் அனுபவிப்பீர்கள். தீர்க்காயுசை அவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பீர்கள். நீங்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட நடப்பட்ட உங்கள் காலத்தில் உங்கள் கனியை தருகிற இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேன்மேலும் ஆசீர்வதித்து உயர்வுக்குள்ளாக உங்களை நடத்தி மகா செழிப்பு, மகா ஆஹ் பிரகாசம், மகா வெற்றி, மகா விருத்தி, யா மகா அதிகப்படியான சுகம் எல்லாம் உங்களை பிடித்துக் கொள்ளும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிகுந்த ஆசீர்வாதம். நாம செய்ய வேண்டியது தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு நீங்க நினைச்சா போதும், அதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். என்ன மேன்மை நிச்சயம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் தேவன் உங்களுக்கு தருவார். பதறாது மனசு, பதறாது. சரி, உலகத்தான் சொல்லி வச்சிருக்காங்க, பதற பதறாத காரியம் சிதறாது. அப்பனா பதறின காரியம் சிதறும், அப்படிதானே? அப்ப பதறாத காரியம் நமக்கு செய்யணும்னா நமக்கு பதறாத சிந்தனை வேணும், மனம் வேணும். அந்த மனம் இயேசுவினிடத்தில் உண்டு. நாம் தேடும் நிம்மதி சமாதானம் ஆண்டவரிடத்தில் உண்டு. அவருக்கு பிரியமானவைகளை செய்ய ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். சரியா? அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். சரியா? தீமையை வெறுப்பதே அவருக்கு பயப்படும் பயம். தப்பு செய்யக்கூடாது, அஹ் செய்யக்கூடாதுன்னு நீங்க நினைங்க, செய்ய மாட்டீங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். சரியா? உம் உத்தமமா இருக்கணும்னு நீங்க நினைங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஓகேவா? ஓகே. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், மென்மேலும் பெருக செய்வார். ஒரு குட்டி ஜெபம் பண்ணிடலாமா? பரலோக பிதாவே, அன்புள்ள இசப்பா, இந்த நல்ல வேலைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். இசப்பா, இவ்வளவு நேரம் இந்த பிரேயர் கேட்டுட்டு இருந்த ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை கொண்டு ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபை பெருகட்டும். என்னென்ன காரியங்கள் யோசிக்கிறார்களோ, ஆஹ் அப்படியே பெண்டிங்ல இருக்குதோ, எல்லா காரியங்களையும் நீர் எடுத்து நடத்தும். உம்முடைய கிருபை பெருகட்டும், சமாதானம் பெருகட்டும், குடும்பத்துல ஒற்றுமை ஓங்கட்டும். ஆண்டவரே, கலக்கங்கள் விலகட்டும், குழப்பங்கள் மாறட்டும். என் தேவாதி தேவன் நீர் உடனிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய யோசனைகள் யாவும் நிலைவரப்படுவதாக. ஆண்டவரே, நிலைவரப்படுவதற்கு நீர் உதவி செய்வீராக. இசப்பா, நீர் எவ்வளவு பெரிய தேவன், இந்த பூமிக்கு இறங்கி வந்து இசப்பா மனித அஹ் மனுஷனாகிய பாவம் செய்கிற மனுஷனாகிய எங்களுக்காக உம்முடைய ஜீவனை கொடுத்து நீர் தந்த வார்த்தையை நிறைவேற்றி இசப்பா, பழைய ஏற்பாட்டின் பிரமாணங்களை எங்களால கை கொள்ள முடியல. ஆஹ் இனிமேலாவது ஆசீர்வாதத்துக்குள்ள என் பிள்ளைகள் இருக்கணுங்கிறதுக்காக பழைய பிரமாணத்தை நீர் நிறைவேற்றி ஆண்டவரே புதிய உடன்படிக்கை எங்களுக்கு தந்திருக்கிறீர். எங்களிடத்தில் அன்பு, எங்களை நாங்கள் நேசிப்பது போல பிறனை நாங்கள் நேசிக்கவும், எங்கள் தேவனாகிய கர்த்தராகிய உம்மை முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் பலத்தோடும் அன்பு செலுத்தவும் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. அன்பு பெருகுகிறது, எங்க குடும்பத்துல அன்பு பெருகிறது, சமாதானம் பெருகுகிறது, வெற்றி பெருகுகிறது. நாங்கள் கைட்டு செய்கிற எல்லா காரியங்கள்லையும் ஒரு நன்மை மேன்மை உண்டாகிறது. எங்கள் வீட்டை சுற்றிலும் தேவனாகிய கர்த்தர் காவல் வைத்திருக்கிறீர். ஆஹ் தீகிலுக்கு தூரமானோம், கொடுமைக்கு தூரமானோம், அது எங்களை அணுகுவது இல்லை. தேவன் எங்களை வேலி அடைத்திருக்கிறீர். கர்த்தர் எங்களுக்கும் எங்களுடைய வீட்டிற்கும் எங்களுக்கு உண்டான யாவற்றிற்கும் நீர் வேலி அடைத்திருக்கிறீர். எங்கள் தொழில் தொடர்ந்து நல்ல விளைச்சலை தந்து கொண்டே இருக்கிறது. தூளை போல பொன்னையும் ஆற்று கற்களை போல தங்கத்தையும் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம். ஐஸ்வர்யம் பெருகுகிறது, பெருகிறது. நாங்கள் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாகி கொண்டே இருக்கிறோம். நன்றி, நன்றி. வருங்காலங்கள் அநேக சாட்சிகளை அந்த ஒரே கமெண்ட்ல நான் பார்க்கணும். இசப்பா, அநேக சாட்சிகள், அநேக சாட்சிகள். கர்த்தரை நம்பினேன், கர்த்தர் எனக்கு இதை செய்தார் அப்படி சொல்ல அநேக சாட்சிகளை ஆண்டவரே நான் கமெண்ட் பாக்ஸ்ல பார்க்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. இன்றைய தினம் எந்தெந்த குழப்பத்துல இருக்காங்களோ எல்லா காரியங்களுக்கும் என் தேவன் பதில் கொடுத்தபடியால் நன்றி. வியாதியாய் இருக்கிற யாவருக்காகவும் ஜெபிக்கிறேன் இசப்பா. இந்த நேரத்துல இசப்பா எல்லோருக்கும் சுகம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். உம்முடைய சுகத்தை கட்ட அவிழ்க்கிறேன். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் கட்டப்படும், எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் கட்ட அவிழ்க்கப்படும் என்று எழுதியிருக்கிறதே. இசப்பா, சுகவீனத்தை நாங்கள் கட்டுகிறோம், சுகத்தை கட்டவிழ்க்கிறோம்.
ஹல்லேலூயா. சுகத்தை கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆசீர்வாதம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். மனம் நொந்து போயிருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் என் தேவனே உம்முடைய பாதத்தில் வருகிறோம். இருதயத்தை நீர் தேற்றுவீராக. தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரை ஆறுதல் செய்கிறவர். ஆறுதல் உண்டாகட்டும், ஆறுதல் உண்டாகட்டும். எது எதெல்லாமோ இழந்திருக்கலாம் இசப்பா, இழ இழந்ததை என் தேவன் வெண்கலத்துக்கு பதிலாக தங்கத்தை தருகிறவர். போனது வெண்கலமா இருக்கலாம், போனது அற்பமா இருக்கலாம், ஆனால் வர போறது என் தேவன் பெரிய மேன்மையை வர வர பண்ணுகிறீர். ஆசீர்வாதமான மழை ஒவ்வொருத்தருக்கும் பொழிகிறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பர்சனலா அனுபவிச்சு அனுபவிச்சு சந்தோஷப்பட்டு களி கூறட்டும். நீதிமானுடைய வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும் என்று எழுதியிருக்கிறதே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளினுடைய வீட்டில ரட்சிப்பின் கம்பீர சத்தம், விடுதலை, எந்தெந்த காரியத்துக்கு விடுதலை எதிர்பார்த்திருக்கிறார்களோ எல்லா காரியத்திற்கும் விடுதலையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே கம்பீர சத்தமாய் உம்மை துதிக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆனந்த சந்தோஷம் அடைவார்களாக. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தீரே, உமக்கு நன்றி. பொறுப்படுத்திக் கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you. Bye.